Hi friends, pepper thokku egg biryani எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் கடாயில் வறுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு கடாயில் ஆயில் சேர்த்து ஒரு ஆனியனை பொரித்து எடுத்துக்கோங்க. இதை நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாம். அப்புறம் சாதத்தை வேக வைக்க ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துக்கிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு ஒரு 4 to 5 cup தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி கொதித்ததுக்கப்புறம் ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுருந்த ரைஸை அதில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. 90% வெந்தால் போதும். நெக்ஸ்ட் இப்போது egg thokku ரெடி பண்ணிடலாம். கடாயில் 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுக்கோங்க. 2 ஆனியன் போட்டு வதக்கிக்கோங்க. ஆனியன் வதங்குறதுக்கு சால்ட் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஆனியன் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் தக்காளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து 2 ஸ்பூன் கர்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கையளவு புதினா, ஒரு கையளவு கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. ஒரு 2 செகண்ட் மூடி போட்டு வச்சுடுங்க. 2 செகண்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருந்த egg சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி 3 egg எடுத்திருக்கேன். egg சேர்த்ததுக்கப்புறம் வேக வச்சுருந்த ரைஸ் அது மேலே போட்டுடலாம். கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி, அப்புறம் நம்ம பொரித்து வச்சுருந்த ஆனியன் எல்லாத்தையும் கலந்து அப்புறம் மூடி போட்டு நான் மேலே ஒரு தோசைக்கல் வச்சு அதுக்கு மேலே இடிக்கல் வச்சு நல்லா டம்ப் பண்ணிக்கிறேன். இது ஒரு 10 மினிட்ஸ் சிம்மில் அப்படியே இருக்கட்டும். 10 மினிட்ஸ் ஆனதும் ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணாமல் அப்படியே இன்னொரு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டான pepper thokku egg biryani ready. Taste ரொம்பவே நல்லாயிருக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.